அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், ஒரு மாதமாக இந்த ஜெர்மன் ஷெப்பர்டை கொண்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. அதுக்கான இடத்த தேடிட்டு தான் நான் இந்த குட்டியை கொண்டு வர சொல்ல. ஏன்னா நம்ம இதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஸ்ட்ரீட் டாக் பார்க்குறனால இந்த ப்ரீடெல்லாம் வச்சு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு எங்கே இடம் கிடைக்குதோ அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. சொன்னேன், அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து வெளியூர் போகிறனால இந்த குட்டியை தனியாக விட்டுட்டு போக முடியாத சூழ்நிலைக்காக இந்த குட்டியை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலுமோ, அதாவது கடைசி வரைக்கும் வளர்த்த முடிஞ்சால் குட்டியை வாங்குங்க, இல்லாத தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதோட ஏக்கம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதுவும் ஒரு உயிர் தான். நம்மளை மறந்து அது இன்னொரு இடத்துல போய் வாழ்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால் தயவு செஞ்சு நம்மளால் கடைசி வரைக்கும் வைக்க முடியும்னா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது அவங்க வெளியூர் போகிறனால இந்த குட்டியை விட்டுட்டு போகிறாங்க. இதுக்கான அடாப்ஷன் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து இன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். இவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன், அடிக்கடி உங்களுக்கு நான் அப்டேட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.